இந்த மூவி பத்தி பிரசன்ட் மீடியாக்கு क्वेश्चंस ஏதாவது இருந்தால் கேட்கலாம் இரு கேளுங்க. கேக்கலாம் क्वेश्चंस டைரக்டர் சில ட்ரைலரில் ஒன்று சொல்கிறீங்க இந்த சாண்டி மாஸ்டர் ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்கீங்க சொல்லுங்க சார் ட்ரைலரில் ஒன்று காமிச்சிருக்கீங்க படம் பார்த்தா தான் ஃபுல்லாக புரியும் பட் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த டைலாக் வச்சுருக்கீங்க அதாவது குரங்குங்க வந்து ரிலேஷன்ஷிப் ம் ஸோ நம்மளும் தான் அதுலேருந்து தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகுது ஸோ அப்போ நாமளும் நம்ம வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுது

குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்க தப்பா ஷூட் பண்ணல ஒரிஜினல் ரஷ்ல அந்த பொண்ணு வந்து அப்பா நான் அழகா இருக்கேன் தான் கேட்டிருப்பா அதே மாதிரி ஆனா மேட்டர் பண்றதான் என்னன்னா அப்படின்னு கேட்டதுல ஒரிஜினல் ட்ரஷ்ல ஆனா தமிழ் சினிமா என்ன என்னன்னா அப்படிதான் கேட்டிருப்பா அந்த குழந்தைக்கு டப் பண்ணது எல்லாமே இந்த படத்துல ஒரு அஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணாங்க அவங்க தான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு பிரகிருக்கு இருபத்தி நாலு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க டப் பண்ணும்போது சோ அந்த குழந்த வாய்ஸ் குழந்த மாதிரி அவங்க தான் டப் பண்ணியிருக்காங்க சோ அதுக்கு விஷுவல் ப்ரூஃப் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு ரஷ்ஷம் இருக்கு சோ நீங்க காட்டணும் அப்படின்னா ப்ரெசுக்கு காட்டுறதுக்கும் ரெடியா இருக்கும் உங்க உங்க இருந்து பாக்கும்பொழுது இங்க வந்து ஒருவேளை செக்ஸ் எஜுகேஷன் சரியா இல்ல இவங்களுக்கு எல்லாமே எல்லாமே வந்துருச்சு சோ சோ ஆரம்பிச்சாச்சு இதனால இந்த படத்தை காட்ட பொது பொதுமக்களுக்கு பொதுவாவே ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது சோ பாலியல் பலாத்காரம் நிறைய வந்துருச்சு அதுக்கு சட்டம் கிட்டம் அதுக்காக இந்த படம் அந்த குழந்தை கதையை எடுக்கிறீங்களா இல்ல குழந்தை கதை அது ஒரு பார்ட் ஆஃப் சொல்லலாம் ஆனா நம்ம சொசைட்டில நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் அதை பெருசா இது வரைக்கும் யாருமே டிஸ்கஸ் பண்ணல ஆனா கண்டிப்பா நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் ஆமா இல்லை இதை பத்தினா நீங்க யோசிச்சிருக்கலாம் உங்களுக்கு கோவம் வந்துருக்கலாம் இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்க அத பார்த்துட்டு இருக்கலாம் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி விஷயத்தை தான் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை கலைரசன் நடிச்சிருக்கிற அந்த அந்த குழந்தைய பத்தின கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சென்சார்ல படத்தை பார்த்துட்டு பயங்கரமா அந்த கதையை அப்ரிஷியேட் பண்ணாங்க ஒரு அஞ்சு பேர் பார்த்தாங்க எங்கிட்ட சொன்னவர் வந்து அஞ்சு போர்ட் மெம்பர்ஸுமே இந்த கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சொசைட்டிக்கு இப்போ இது ரொம்ப தேவையான படம் அதுக்கு நான் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க ஸோ நீங்க பாருங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் ஸ்டோரி யார் ஃபர்ஸ்ட் பயந்தாங்க சொல்லுங்க சார் ஆமாம் சார் கரெக்டு சார் இல்லை சார் விட்டுட்டேன் நீ எப்படி சார் சொல்ல முடியும் நீங்கள் நீங்க பாத்தி தான் பார்த்துருக்கீங்க அதனால உங்களுக்கு ஒரு பகுதி தெரியுது ம் ஆமாம் ஆமாம் ஏன் பொண்ணுக்கு மட்டும் பையன் தாலி கட்டணுன்றது அவரோட கேள்வி ம் அதான் சார் ட்ரெய்லர்லாம் நான் ஒரு பகுதி காமிச்சிருக்கேன் அப்போ நான் புல் படத்தையே ட்ரெய்லர்ல காமிச்சுதான் படத்துல என்ன சார் பாக்குறது இல்ல சார் கண்டென்ட் ரிவியூல் ஆயிரும் இல்ல இப்ப நான் எல்லாத்தையுமே ட்ரெய்லர்ல காமிச்சுட்டேன் இப்ப உங்களுக்கு இந்த கேள்வி இருக்குல்ல இந்த கேள்விக்கு பதில் தான் படம் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா புரியும் இல்ல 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 ஒரு நிமிஷம் சார் ஆமா சார் சார் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் அதான் சொல்றேன் அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் சார் இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்ல வரீங்க சார் சார் இங்க பாருங்க சார் இல்ல சார் இல்ல ட்ரெய்லர் கிடையாது சார் இல்ல சார் இது சார் இது இல்ல சார் கரெக்ட் தான் சார் இது பிரைவேட் ஸ்கிரீனிங் தானே சார் இல்ல சார் நாங்க இன்வைட் பண்ண ஆட்கள் தானே சார் வந்திருக்காங்க சார் நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் இல்ல சார் அதான் சார் இது பிரைவேட் ஸ்கிரீனிங் சார் இப்போ நாங்க தானே சார் இன்வைட் பண்ணிருக்கோம் இல்ல இது இல்ல சார் நாங்க இன்வைட் பண்ணி ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு போடும்போது எப்படி சார் அது பப்ளிக் ஸ்கிரீனிங் ஆகும் சார் நம்ம யூடியூப்ல தான் சார் இல்ல யூடியூப்ல சரி ஓகே சார் நீங்க ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க சார் பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து தாலி கட்டுறாங்க சார் சரிங்களா இது தமிழோட கலாச்சாரத்துக்கு எதிரானது சரிங்களா அதை வந்து நீங்க எப்படி சார் வந்து ரிவீல் பண்ணலாம் சார் அதான் சார் இப்போ ஒரு கட்டம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஆன ஐ ஹஸ்பண்ட் செத்துட்டா அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றத நம்ம கலாச்சாரமா இருந்தது ஒரு பாயிண்ட் அப்புறம் அது மாறுச்சு இப்போ புருஷன் புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்றது கலாச்சாரமா இருந்தது ஒரு பாயிண்ட்ல அது மாறுச்சு இல்ல அப்போ ஏன் பொண்ணுங்க பொண்ணுங்க மட்டும் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்றது ஏன் அப்படின்னு வந்து தமிழோட கலாச்சாரத்தை மாத்த போறீங்களா ஏன்னா இப்பவே வந்து இருங்க இப்பவே வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுத்ததுனாலே வந்து அவங்க என்ன சொல்றாங்க இன்னும் பர்சன்டேஜ் வேணும் கேக்குறாங்க இப்ப தாலின்னு ஒரு விஷயம் வருது அதனால தான் வந்து பெண்கள் வந்து குடும்ப பெண்கள் சொல்றேன் குடும்ப பெண்கள் அவங்க வந்து இருங்க சார் ஓகே நீங்க சொல்ற ஈக்வாலிட்டி எல்லாமே சரிதான் சார் இப்ப குடும்ப பெண்கள் வந்து அவங்களோட அவங்களோட ஒரு பிராண்ட் என்னன்னா ஃபேமிலி கேர்ள் ஃபேமிலி உமன் அப்படிதான் சொல்லுவாங்க இப்ப நீங்க வந்து தாலையே நீங்க வந்து ஒரு தமிழோட கலாச்சாரத்தை மாத்தப் போறீங்க மாத்துறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்கு சொல்றீங்க அது நீங்க யூடியூப்ல போறீங்க ஆனா அதுவும் சோஷியல் மீடியா தானே சார் அது எப்படி சார் நீங்க மக்களுக்கு எத்தனையும் சேர்க்க போறீங்க அதுதான் சார் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் இப்போ தாலி இல்ல சார் நீங்க படம் பாத்தீங்க படம் பாத்தீங்க அப்ப நீங்க அந்த சீன வைக்காம இருந்திருக்கலாம் சார்

அப்போ எப்போ ஒரு குழந்தை கைக்கு ஃபோன் போதோ ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட ஃபோன் போதோ அப்போவே அவங்க தேவர் ப்ரோன் டு எவ்ரி திங் இல்லை அவங்க யூ ஃபோன் எடுத்தாலே பான் ஃபிலிம் கூட பார்க்க முடியும் சார் அப்போ நீங்கள் இதை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு போவாங்கன்னு எப்படி சார் சொல்ல முடியும் சரி அப்போ ஓப்பனாகவே வந்து மேட்ரு பண்ணலாமா மேட்ரு பண்ணுறியா சரிங்களா அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை சரிங்களா அவ்வளவு அசியமான வார்த்தை அதுல சென்சார் வந்து நீங்க கண்டிப்பா ஏ வாங்கிட்டீங்க சரிங்களா அதனால உங்களுக்கு ஓகே தான் ஆனா வந்து இப்ப வந்து நிறைய படங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸா வந்தா தான் ஹிட் ஆகுது சரிங்களா இப்ப ஏ வாங்கிட்டு போயிருக்கு வர முடியும் எப்படி சார் உங்க ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து வருவாங்க சார் அதான் இதுல கிளியரா போட்டிருக்கேன் தான் போட்டிருக்கோம் அதை என்ன மீன் பண்றோம் அப்படின்னா குழந்தைங்க இந்த படத்தை பார்க்கக்கூடாது குழந்தைங்களுக்கான படம் கிடையாது ஆனா குழந்தைங்களை பெத்த அப்பா அம்மாக்கள் இருக்காங்கல்ல அவங்க எல்லாரும் கண்டிப்பா பாக்கணும் தான் இதை மீன் பண்ணி அவங்களும் ஒரு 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 புருஷன் முன்னாடி ஃபேமிலி தானே குழந்தையோட வந்தாதான் ஃபேமிலி அர்த்தம் கிடையாதுல ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிற ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே அதை ஆடியன்ஸ் சொல்றோம் குழந்தைங்க தான் ஏ சர்டிஃபிகேட் சொல்லுங்க சார் ஆ அப்படி நான் சொல்லல அதுதான் அது வேற இது வேற இதுல டிஸ்கஸ் தான் பண்றோம் அதான் அகைன் நான் ஃபுல்லாக சொல்ல முடியாது அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அதுதான் புரியுது ஆயிடுச்சு சார் நீங்கள் கட்டியிருக்கேன் சார் மிஸ் கட்டி ஆ அவங்களும் கட்டியிருக்காங்க சார் அதான் சார் இது ட்ரெய்லர் சார் ட்ரெய்லரில் ஃபுல்லாக காட்ட முடியாது சார் காளியை காட்டுறது என்ன ஆகிட போகுது சார் என்ன காட்டணும் காட்டக்கூடாதுன்றது நாங்க டிசைட் பண்றது தான சார் ட்ரெய்லரில் ஃபுல் படத்தை காமிச்சிட்டோம் அப்படினா படத்துல என்ன சார் இருக்கும் இல்ல சார் அது புரியுது நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும் தேங்க்யூ அகைன் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்ல சார் உங்க கேள்விகள் புரியுது சார் ஆனால் அதுக்கு பதில் படம் தான் சார் நான் பதில் சொல்றதை விட படம் நீங்க படம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும் என்ன தெரியல தேங்க்யூ கலையரசன் சார் தேங்க்யூ கலையரசன் உங்களுக்கு தான் நீங்க சொன்னீங்க என் போர்ஷன் தான் பார்த்துட்டு ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு நல்லா வளர்ந்து வர ஆக்டர் நீங்கள் இப்போ வந்து இது மாதிரி ஒரு கண்டென்ட்டு வந்து டேரக்ட் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க சொன்ன உடனே சில பேர் வந்து அது ட சொன்னாங்க ஃபஸ்ட்டு நான் வந்து கதை கேட்டேன் எனக்கு பிடிக்கல அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாவது சொல்லி சொல்லி ஓகே பண்ணுன்னு சொன்னாங்க இப்போ நீங்கள் வந்து உங்கள் சப்ஜெக்ட் தான் மட்டும் தான் பார்த்துருக்கீங்க இப்போ வந்து கலையரசனுக்கு ஒரு பேர் இருக்குது சரிங்களா இது மாதிரி சப்ஜெக்டில் வந்து அவர் கலையரசன் உள்ளே வரும்போது அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து உங்களை வந்து இது மாதிரியே ஸ்டோரியிலேயே வந்து வந்து கூப்பிட்றாங்களே தவிர அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மேலே ஏற முடியுமா கரெக்டா நீங்கள் சொல்றது ஆனால் என்னென்னா இப்போ நம்ம ஒரு படம் கதை கேட்குறோம் வந்து ஃபுல் கதையை கேட்டோம் நம்ம நடிச்சு முடித்தோம் நம்ம கேட்ட கதை தான் வருதுன்றது ஃபர்ஸ்ட்டு நமக்கு தெரியாது நீங்கள் வந்து ஒரு பயங்கரமான ரொம்ப ஜெனுவான ஒரு கதையை கேட்டு ஒரு ஷார்ட்ல ஒருத்தரை தப்பாக காமிச்சு கூட அவங்க போலாம் அதில் எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம் நீ படத்தை நான் நிறுத்த முடியுமா பல கோடிகள் ஆகிற விஷயம் நான் இந்த என்கிட்ட சொல்லும்போது என் கதை கரெக்டாக இருந்தது எந்தில் வந்து எனக்கு ஆக்சுவலாக கனெக்ட்டும் ஆச்சு அந்த கதை எனக்கு கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சு அது நானும் அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கு அந்த யோசனை வந்திருக்கு என்ன மாதிரி ஆமாம் இதில் கரெக்டில் இது சொல்கிற கரெக்டாக யோசிச்சிருக்காங்க அதெல்லாம் இல்லாமல் அது மாதிரி எனக்கு ரிவ்யூஸ் வச்சு ஒரு கதை சொல்லி அதுவும் பயங்கர சென்சிபிளாக இருந்தது அதுதான் நான் துக்காந்தி இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஜ்க்கு வந்து படத்தை எனக்கு போட்டு காட்டு ஒரு ஒரு ஷாட் எனக்கு காட்டு ஒரு ஷாட் சொல்லி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது பண்ண முடியாத நிலமையில நம்ம கிடையாது நான் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டு எல்லாமே என்னை நம்பி இருக்கிற மாதிரி இருந்தால் நான் இப்போயுமே ஐம் வெரி சோஷியலி ரெஸ்பான்சிபிள் நம்ம நூறு பேரை கரெக்டாக காட்டுற மூலியும் யாருமே தப்பாக காமிச்சிட யாருமே ஒரு படத்தை பார்த்து காயப்படக்கூடாதுன்றது நான் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கேன் ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது இந்த படம் எனக்கு மற்ற போர்ஷன்ஸ் உண்மையாக நான் பார்க்கல பட் ஆனால் விக்னேஷ் கார்த்திகோட ஸ்டோரி டெலிங் ஸ்டைல் எனக்கு தெரியும் அவர் என்கிட்ட சொன்ன கதை இருக்கும் என் கதையில் இருந்த ஜென்வினிட்டி எனக்கு தெரியும் அதனால் மாதிரி மற்ற விஷயங்களோட ட்ரீட்மெண்ட் மேபி அவர் ஆரம்பிக்கிறது இப்படி இருக்கலாமே தவிர பட் கண்டிப்பாக ஒரு தப்பான ஒரு மெசேஜ் சொல்ல மாட்டார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது சரி உங்கள் சீனில் தான் சார் அந்த குழந்தை வந்து பேசுகிறாங்க ஆனால் டை ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு டேக் எடுக்கும்போது வேற டைலாகுக்கு அதுக்கப்புறம் அந்த டைலாக் உங்களுக்கு வந்து சொன்னாருங்களா இது மாதிரி இதை இந்த பேர் தான் டைலாக் வரப்போதுன்னு சொல்லி நான் அப்போயுமே சொன்னோம் நம்ம குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறோம் நம்ம இது வந்து தப்புன்னு தான் காட்ட பட் குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறது எப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப க்ளியரா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு ஏன்னா அதனால தான் அந்த ஸ்பாட்ல வந்து நம்ம அந்த குழந்தையுமே அந்த படம் பார்க்கறதுக்கு நமக்கு அலவுட் கிடையாது அதனால ஏ சர்ட்டிஃபிகேட் போட்டுருக்காங்க அந்த வந்து அந்த குழந்தைய வச்சு நம்ம ஷூட் பண்ணும்போது வேற வேற டைலாக்ஸ் கொடுத்து தான் ஷூட் பண்ணும் அது ரொம்ப கான்ஷியஸா ஏன்னா நம்ம விஷயத்தை சொல்லிட்டு அதுவே நம்ம படத்துல பண்றது தப்புன்றது தான் நம்ம சொல்ல வருது அதுக்கு வந்து ரொம்ப ப்ராப்பராக தான் பண்ணார் ஸோ அது வந்து எனக்கு அங்கேயே எக்ஸ்ப்ளைன் பண்ணார் அதை அக்செப்ட் தான் நடிச்சா இல்ல அங்க நம்ம சொல்லவே இல்லை அவங்ககிட்ட நம்ம இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து நம்ம இது ரன்னிங் பேரண்ட்ஸுக்கு தெரியும் பட் ஆனால் அங்கே வந்து குழந்தைக்கு தெரியாதுன்னு நான் சொல்கிறேன் ம் ஹாட்ஸ்பாட் மூவியோட பிரஸ் மீட்டிற்கு வருகை புரிந்த பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்குமே நன்றி தற்போது ஹாட்ஸ்பாட் படத்தினுடைய திரைக்குழுவினர் தற்போது குழு புகைப்படம் எடுத்துக்கொள்வார்கள்